அணப்பாடி ஊர் குலசாமி கோவில். அணப்பாடியா? அக்கா உங்க முகத்தை எல்லாம் நான் பார்க்க மாட்டேன். நீங்க போட்டிருக்க செயினை மட்டும்தான் நான் பாதுகாப்பேன். நீங்க எந்த ஏரியா அக்கா? நாங்க பெரம்பலூர் கண்ணு, பெரம்பலூர். எங்களுக்கு குலதெய்வம் இங்க, அதனால வந்திருக்கோம். நீ செயினை மட்டும் பார்த்துட்டே இரு. அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே, ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஓகேங்களா? காத்துல சோடம் போல. ஆ எனக்கு வேணாம்பா, எனக்கு வேணாம்.
இருபது லிட்டர் தண்ணி கொண்டாங்க.
எப்பா வேணும், தேவைப்படும்ல தண்ணி. நல்லா வெயிலப்பா வெளில. ஒரு மணிக்கு பூஜை நினைக்கிறேன்ப்பா.
பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை அவங்க ரெடியாக ரெடி பண்ணிட்டாங்களே தெரியலையே. ஃபோன் பண்ணுவாங்க. பொங்கல் வச்சு தான் இது பண்ணுவாங்க. ஒவ்வொரு கோயிலாக தான் பூஜை முடிச்சுட்டு வருவாங்க. லேட் ஆயிரும். ஒவ்வொரு கோயிலாக பூஜை முடிச்சுட்டே வருவாங்க. ஒன்றரை மணி ஆச்சுல, நல்ல நேரம் பார்த்தா பூஜை பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து காமாட்சி அம்மன் பண்ணுவாங்க நினைக்கிறேன். அப்பதான் மாசி பெரியனன். அக்கா கல்யாணி கோல்டா? ஆமாப்பா, கல்யாணி கோல்டு தான். கல்யாணி கோல்டு. அவர் வேற என் செயினை மட்டுமே பார்த்துட்டு இருப்பாராம். அதனால சொன்னேன் கல்யாணி கோல்டு தான் எல்லாம். அதனால உண்மையை சொல்லிட்டேன். காத்துல சோடம் போல கரையிறே உன்னால எப்போ. கோயில்ல மணி அடிச்சிட்டு இருக்காங்க. பூஜை ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அதான் நல்லது. ஆமாப்பா, நான் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து கோல்டு போட மாட்டேன்ப்பா. கோல்டு இருந்தா தானே போடுறதுக்கு. கவரிங் தப்பா பிரச்சனை இல்லை நமக்கு. அடா கார் பைத்தியமே, பிச்சு புடம் பிச்சு ஸ்ரீதர பையில. யாரடா கார் பைத்தியங்கிற? வெளுத்து புடம் வெளுத்து ஒன்ன. கோவிலுக்கு வந்திருக்கேன்டா அக்கா. மணி அடிக்கிற சவுண்டு கேக்குதா? கோவிலுக்கு வந்திருக்கேன். கார் பைத்தியம் பிச்சு புடம் பிச்சு. கூட்டம் வந்துட்டார். ஆமா ஆமா, சும்மா ஒரு வீடியோ போ.
அதுக்காக சிரிக்கிற மாதிரி போட்டுதான் நீ என்னை அழுவுறியாக்கான்னு கேட்குற. காயமா வந்துட்டாங்க. கா சிரிப்பை பாத்தியாமாவா? என்ன கூட்டம், என்ன கூட்டம், என்ன ஸ்ரீதர் கூட்டம்? என்னம்மா என்ன ஆச்சுங்க? வாங்க வீரமணி, வாங்க வாங்க. கோயிலுக்கு வந்திருக்கேன் ப்ரோ. அக்கா தயவு செஞ்சு பொறுமையா வாசிங்க. ஐயோ காயமா, நான் வரதுக்கு முன்னாடி இந்த அக்கா என்னை பத்தி ஏதாவது சொல்லிச்சாடா? சொன்னேன், நிறைய சொன்னேன். இவன் வேற வெட்டி வீணா போன தண்டன்னு சொன்னேன். பா என்னது பட்டு எங்க கிளம்பிட்டீங்க? கோவிலுக்கு வந்திருக்கேன் கார்த்திக் சுப்பிரமணி, கோவிலுக்கு வந்திருக்கேன். பொய் சொல்லாதீங்க வா. ஹாய் ஹாய், நீங்க மிகவும் நல்லவர்னு சொன்னாங்க. அப்படியா? அப்படியா? Nice, thank you. பொய் சொல்லாத பக்கி. காருக்குள்ள ஒரே ஹாட்டா இருக்கு போல. திறந்து தான் வச்சிருக்கோம் விக்னேஷ் கண்ணன். அப்பயே ஹீட்டாக தான் இருக்கு. ஏன்னா சுற்றிலும் மரம்லாம் இருக்கு. வெயில் செம்ம வெயில் இன்னைக்கு, காத்தே இல்லை சுத்தமாக. டுடே ஃப்ரைடே, அதான் அந்த கோயில் எங்களுக்கு கெடா வெட்டு ஃபங்க்ஷன், எங்கள் அத்தை வீட்டு ஃபங்க்ஷன். அதனால வந்திருக்கோம் நாங்கள் கோவிலுக்கு. ஃபேமிலியோட எல்லாமே வந்திருக்கோம். இங்கே தான் இருக்காங்க எல்லாமே.